Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுன் தங்கம் அடகு வச்சா நமக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், ஸோ அந்த பணத்தை வச்சு நம்ம எவ்வளோ தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றினா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பவுன் தங்கம் அடகு வச்சா நமக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும், ஸோ அந்த பணத்தில் நம்ம எவ்வளோ கிராம்ஸ் வந்து நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமோட ரேட் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வருது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி வந்து நூற்றி பத்து ரூபா வந்து ஒரு கிராமுக்கே வந்து அதிகமாக இருக்குது. நாளுக்கு நாள் தங்கத்துடைய விலை வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய நகையை அடகு வச்சு புது தங்கம் வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேனரா பேங்க்கில் நீங்கள் வந்து இந்த ஜுவல்ஸை வந்து அடகு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நைன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம அடகு வைக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பவுன். ஸோ ஒரு பவுனுக்கு பார்த்திங்க அப்படின்னா எட்டு கிராம் வரும். ஸோ நம்ம எட்டு கிராமுக்கு பார்த்திங்க அப்படின்னா இன்னையோட ப்ரைஸ் என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து எட்டாயிரத்தி முந்நூற்று நாற்பது ரூபாய் ஒரு கிராமுக்கு. ஸோ நமக்கு எட்டு கிராமுக்கு பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய் ஆகுது. அதாவது ஒரு பவுனுக்கு அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. ஸோ கனரா பேங்க்கில் பார்த்திங்கன்னா தங்கத்தோட வேல்யூலேருந்து நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வந்து கடன் வந்து கொடுக்குறாங்க.
இன்றைக்கி ஒரு பவுனுடைய ரேட் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. ஸோ நம்ம அதை வந்து இன்ட்ரு போட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அது ஐம்பதாயிரத்தி நாற்பது ரூபாவை வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாட்டு ஒரு ரேட்டாக பார்த்திங்கன்னா ரவுண்ட் ப ரவுண்ட் அப் பண்ணி நம்ம வந்து ஐம்பதாயிரம் அந்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து நம்ம வந்து புதுசாக, அதாவது சீட் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து ரெடி கேஷாக கொண்டு போய் நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது அதுக்கு வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணி வாங்குறது மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. ஸோ அதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக டென் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வருது. ஸோ அது கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட் எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ்க்கு எண்ணூற்றி முப்பது ரூபா வேஸ்டேஜ் வரும். ஸோ ரெண்டுக்கும் சேர்த்து தான் நமக்கு, அதாவது கோல்டோட ப்ரைஸ்க்கும் வேஸ்டேஜுக்கும் சேர்த்து தான் நமக்கு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுவாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிராமோட ரேட் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா, புதுசாக வாங்குகிறோன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா வருது. ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம எவ்வளோ கிராம் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து டிவைடட் பண்ணணும். ஸோ நமக்கு வந்து நம்ம எவ்வளோ கிராம், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த கால்குலேட் பண்ணி வச்சுருக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம டிவைடட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த எவ்வளோ கிராம்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது கிராம்ஸ் வந்து வருது.
ஸோ அதாவது எட்டு கிராம் அடகு வச்சு நம்ம வந்து அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது மில்லி கிராம் வந்து புதுசாட்டு வாங்கலாம். ஸோ அதே போல் ரெண்டு சவரன் அடகு வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். ஸோ அந்த அமௌண்ட்க்கு நம்ம ஒரு பத்து கிராம் ஸோ அந்த மாதிரி கூட நம்மளால் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இதுதான் நமக்கு வந்து ப ஒரு ஒரு பவுன் அடகு வச்சு நம்ம வந்து எவ்வளோ கிராம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கால்குலேஷன். ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு பேங்குக்கு ஏற்ற மாதிரி வந்து வித்தியாசப்படும். ஸோ ஒவ்வொரு பேங்க்லேயும் வந்து ஒவ்வொரு பேங்க்லேயும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பேங்க்கில் டீட்டெயிலாக விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஜுவல் லோன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் ஒரு பவுன் நகை அடகு வச்சோன்னா நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும், ஸோ அதில் வந்து நம்ம எவ்வளோ கிராம்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.